பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல நடந்த இரண்டு முக்கிய நிகழ்வுகள் பத்தி தான் உங்களுக்கு நான் பேச போறேன். முதல்ல ரெண்டுமே ஆர்எஸ்பி மீடியால பேசப்படாத ஒண்ணு. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜாஃபர் சாதிக் திமுகல முன்னால அயலக பிரிவு அணியோட ஒரு மாவட்ட தலைவராக இருந்தவரோட கைது, போதை பொருள் விவகாரத்துல கைது செய்யப்பட்டார். அவர் அவர் வாக்குமூலம் கொடுத்ததாவே நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, நிறைய இதுல வந்து நான் முதலீடு பண்ணியிருக்கேன், ஹோட்டல்ஸா இருக்கட்டும் இல்ல சினிமா துறையா இருக்கட்டும் முதலீடு பண்ணிருக்கேன்னாரு. பட் நேத்திக்கு தமிழக பாஜகவோட அண்ணாமலை அவர்கள் தலைவரை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் அரசோட எஜுகேஷன் இதுல வந்து அவர் கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணமாக்க, அதாவது அதுல முதலீடு பண்ணாத ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து சொல்லியிருக்காரு. உண்மையா என்ன அந்த முழு விஷயம்?
இல்ல, நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் இல்லை, இது எல்லாமே உங்களுக்கு என்ஐஏ, இடி போன்றவருடைய சார்ஜ் ஷீட்டு. இன்னொன்னு, ஏற்கனவே ஒரு ஐம்பத்தைந்து கோடிக்குரிய சொத்துக்களை ஜாஃபர் சாதிக்கு முடக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். அந்த சார்ஜ் ஷீட் விவரத்தை எடுத்து பார்த்து அதில் உள்ள ஒரு விவரத்தை நேற்று அண்ணாமலையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்லயும் வந்திருக்கு. அதாவது திரு ஜாஃபர் சாதிக் அவருடைய பார்ட்னர் ஒருவரோடு சேர்ந்து கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி நடத்துறாரு. அந்த கம்பெனில இருந்து அவர் வந்து கோல்சென்ஸ் வெஞ்சர்ஸ்ங்கிற கம்பெனி, அவங்க வந்து டெல்லியில இது இது அதுக்கு பேர் என்ன சொல்றது, புத்த தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்திற்கு கான்ட்ராக்டரா இருக்கிற கம்பெனிக்கு அங்கிருந்து பொருளை வாங்கி கிட்டத்தட்ட சில கோடிகளுக்கு சப்ளை பண்ணியிருக்கிறார். ஸ்ரீ அப்பு டைரக்ட் அப்படிங்கிற கம்பெனி உங்களுக்கு வந்து இது தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்திற்கு கான்ட்ராக்ட் மூலமாக சப்ளை செய்து. ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நீங்க சொன்னீங்க இவர் வந்து ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு மாவட்டத்தின் அயலக பிரிவு, ஒரு மாவட்டத்துல எல்லாம் இல்லைங்க, சென்னை மேற்கு மாவட்டம். அது யார் டைரக்ட் கண்ட்ரோல் வருதுன்னு சொன்னால் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு கீழே வருது. அந்த மேற்கு மாவட்டத்தின் தலைவராக, செயலாளர் இல்ல தலைவராக இருப்பவர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய வலது கை. அவருடைய தொகுதி, அதாவது அவருடைய சட்டமன்ற தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியின் பொறுப்பாளராக இருப்பவர், அவ்வளவு நெருக்கமானவர். இன்னும் சொல்ல போனா ஜாஃபர் சாதிக்கை பத்தி விவரம் வந்த அடுத்த நாளே திரு இவர் நடத்துற சிற்றரசு அவர் நடத்துற அவருடைய சஹாரா கொரியர்ல போய் ரெய்டு போன உடனே அதை விசாரிக்க போன பாலிமர் சேனலை சேர்ந்த ஒரு ப பத்திரிகை நிருபர் தாக்கப்பட்டார். ஆனா அதை கூட செய்தியாக கவர் பண்ணாம எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் போராடினப்புறம் எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனா அதுக்கு மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
உட்கார்ந்து பத்திரிகை நிருபரை தாக்கினால், ஆனா ஏதோ ஒரு ட்வீட்டை போட்டாரு, யூடியூப் போட்டாருன்னா யாரையாவது கைது பண்ணிட்டு இருப்பாங்க இந்த அரசு. இப்ப நீங்க சொன்னதுல இதுல ஒரு பக்கம் இவருடைய உதயநிதியுடைய வலதுகை சிற்றரசு மூலமாக அவர் அந்த அவருடைய மாவட்டத்துல அந்த அயலக செயலர் போஸ்ட வாங்குற. இன்னொன்னு பார்க்கணும், அயலக செயலர் பதவின்னா அந்த அந்த விசிட்டிங் கார்டை எடுத்துட்டு எந்த நாட்டுக்கு வேணாலும் போயிட்டு நான் தமிழக ஆளுங்கட்சியுடைய முக்கிய பொறுப்பாளர்னு காட்டிக்க முடியும் என்ஆர்ஐகளுக்கு கீழே. இதுல என்னன்னா, அவர் அப்படி ஏற்பாடு செய்த சில நிகழ்ச்சிகளில் திமுகவின் ராஜ்யசபா எம்பியான எம் எம் அப்துல்லா கென்யா இதுல எல்லாம் போய் மீட்டிங்ல கலந்துகிட்டதையும் நம்ம பார்த்திருக்கோம். எனவே அவருக்கு எங்க போய் போதை மருந்தை கொண்டு வந்து கடத்தி இங்க விற்பனை பரவலாக்குறதுக்கு வேணுமோ அதுக்கேற்ற பொறுப்பை திரு சிற்றரசு உதய உதயநிதியின் வலதுகரம் மூலமாக பெற்றார். உதயநிதிக்கு தன்னுடைய சென்னை மாவட்டத்துக்கு வலதுகரம் இவர்னு சொன்னால் அவருடைய வியாபாரம் மற்றும் இந்திய தமிழ்நாடு அளவில் வலதுகரமாக செயல்படுபவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவருடைய இது அவருடைய முதல் தொழில்னு சொன்னால் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர். ரெண்டாவது திரு உதயநிதி அவர்கள் இதுல உதயநிதி பவுண்டேஷன்ல இருக்கிற ஆபீஸ்ல இருந்தே உங்களுக்கு நோபல் ஸ்டீலுடைய கம்பெனியையும் வச்சு அவங்க ஆயிரம் கோடி துபாய் கம்பெனி மூலமாக தமிழ்நாட்டுல வந்து இன்வெஸ்ட் பண்றேன்னு நாங்க இன்னைக்கு வரைக்கும் வரல. அதுல என்ன ஊழல்னு தெரியல. அந்த நோபல் ஸ்டீல்ல இன்னைக்கும் எம் எம் அப்துல்லா அவர்கள் டைரக்டராக இருக்காங்க. இவங்க ஃபுல் பண்றது ஃபுல்லா மணி லாண்டரிங். இப்ப நீ இவர் என்ன தெளிவா சொன்னார் ஜாஃபர் சாதிக், நான் போதை பொருள் விற்ற பணம், அதுவும் என்ன உங்களுக்கு இதுன்னு சொல்லிட்டு தேங்காய் பவுடரு சத்து மாவு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா இங்க இருந்து ஏற்றுமதி பண்றதுல முழுக்க முழுக்க மெத்த மெத்துங்கிறதுடைய ரா மெட்டீரியலான சூடோபெட்ரினை தயாரிச்சார்னு வருது. இன்னைக்கு இன்னைக்கு மத்தியானம் வெளிவந்துள்ள குமுதம் ரிப்போர்ட்டர்ல மெத்துடைய ஹப்பாக சென்னை மாறிக்கொண்டு வருகிறதுன்னு இருக்கு. இன்னொரு பத்திரிகையில பதினாலு கோடி மெத்து பிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு பேப்பர்ல ஹெட்டிங் வருது. என்னமோ மெத் என்றால் என்னன்னு கூட ஒரு நாலு மாசம் முன்னாடி திமுகவின் அயலக செயலர் பேர் வர்றதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது போதைப் பொருள் கிடைத்ததுன்னு ஹெட்டிங் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு சின்ன வார்த்தை இருக்கும். இன்னைக்கு எல்லார் வாயிலையும் அந்த வார்த்தை வந்துருச்சு. ஒன்னும் இல்லைங்க, போய் உங்க இதுல போய் கூகுள்ல போய் ஸ்லோ பர்னிங் கோன் அப்படின்னு போடுங்க. போட்டீங்கன்னா பத்து இவ்வளவு ரேட்டு, நூறு இவ்வளவு ரேட்டுன்னு விற்கிறாங்க. அதுல நீங்க போதைப் பொருளை வாங்கி மெதுவா சூ பண்ணி ஊதுனீங்க தீ ஊதுனீங்கன்னா அப்படி ஒரு கிக்கு இருக்குமா? இதை எனக்கு ஒரு இதை பத்தி விசாரிக்கிறப்போ ஒரு இளைஞர் சொன்னாரு. இப்ப போன வாரம் யாரெல்லாம் கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருள் சப்ளை பண்றாங்க அப்படின்னு அவர்களிடம் சப்ளையர் போன் நம்பராக இருந்ததில் ஒருவராக திரு நம்ம நடிகர் மன்சூர் அலிகானுடைய மகன் அல்சா ஐ மீன் அலிகான் துக்ளக் என்பவர் கைது செய்யப்பட்டார். இப்ப இன்னொன்னு பார்க்கணும், நானும் நீங்களும் சொல்ல வேண்டாங்க, நம்ம ஜாஃபர் சாதிக் அவருடைய பிசினஸ் பார்ட்னர் என்று ரெண்டு பேரை காட்டியிருந்தார். ஒன்னு டைரக்டர் அமீர் சுல்தான், முஸ்லிம் மதவெறி பிடித்து முஸ்லிம் கருத்துரிமைக்கு எதிராக முஸ்லிம் பர்தா போடுறது ரைட்டா தப்பா அப்படின்னு ஒரு இது விவாத பொருளை நீயா நானா நிகழ்ச்சியில நடத்த இருந்தப்ப அதை அவர் முஸ்லிம் தீவிரவாதியான ஜைனுலாபுதீனுக்கு போன் பண்ணி போராட்டம் நடத்தி தடுத்தார். ஸோ கருத்துரிமைக்கு எதிரான பாசிச மதவெறியர் அமீர் சுல்தான். அவர் இவரோடு பார்ட்னராக இருந்து ரெண்டு ஹோட்டல்ஸை திறந்தாருன்னு நமக்கு தெரியும். லா கஃபே மற்றும் இன்னொன்னு இது இந்த கஃபேன்னு சொல்லிட்டு, அதனால கொரியன் கஃபேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டும் இது ரெண்டும் இருக்கிற பிரைம் ஏரியால ஈவன் வாடகைக்கு நீங்க இடத்த எடுக்கணும்னா கூட அட்வான்ஸ் சில கோடி போகும். அங்க பண்ணி இருக்கிற இன்டீரியர் ஒரு கோடிக்கு மேல போகும். அந்த ரெண்டு பேர் இவரோட இன்னொரு பார்ட்னர் யார் யாருன்னு பார்த்தால் வஹாபிய சிந்தனை கொண்ட தன்னை ஒரு முஸ்லிம் மத போதகர்னு சொல்ற அப்துல் புகாரிங்கிறவர். அவரு அவருடைய வீடியோலயே சொல்லியிருக்காரு, இன்னைக்கு யாரெல்லாம் தங்கம் கடத்துறாங்க, யாரெல்லாம் போதை மருந்து கடத்துறாங்கன்னு பார்த்தா குருவிகள் என்ற பெயரில் பெரும்பாலானவர்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு இருக்காரு. இன்னொன்னு தடாரகியுமே இதையே அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு. நான் ஜெயில இருந்தப்ப பார்த்த வரைக்கும் போதை மருந்து கடத்தில் ஐம்பது சதவிகிதம் ஈடுபட்டுள்ளவர்கள் முஸ்லிம்களாக இருக்கார்கள். அவங்கெல்லாம் வெறும் குருவிகள், அவர்களை ஆட்டுவிப்பவர்கள் பெரும் தனக்காரர்கள். அவர்கள் திமுகவோடு தொடர்பு கொண்டிருக்கலாம் அல்லது வேறு கட்சி ஆளுங்கட்சியோட. இப்ப திமுக உள்ள நெருக்கம் நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. இப்ப இன்னைக்கு வரைக்கும் அதே இவர் அமீர் சுல்தானோட போய் முதலமைச்சரை போய் பார்த்திருக்காரு. முதலமைச்சருடைய ஆஹ் இது
பட் விசாரணை எந்த அளவுல இருக்கு? நீங்க சொல்ற மாதிரியே அமீர் சுல்தான் அவர்கள் டைரக்டர் அவர்கள் மேல வந்து வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, அவரும் விசாரணைக்கு உட்படப்பட்டிருக்காரு. பட் இது வந்து எந்த அளவுல வந்து விசாரணை இருக்கு?
இல்ல, இது ஒன்னே ஒண்ணு இடிஎஃப், அதாவது இந்திய சட்டங்கள் எப்படின்னு சொன்னால் நூறு நிரபராதிகள் தப்பித்தாலும் பரவா ஐ மீன் நூறு குற்றவாளிகள் தப்பித்தாலும் பரவாயில்லை, ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு கத்தியை எடுத்து உங்க கண்ணு முன்னாடி ஒருத்தர் குத்தினா நீங்க சாட்சி சொன்னா பத்தாது, நீ நீதிபதியே பார்த்தா கூட பத்தாது. அந்த கத்தி எங்க வாங்கப்பட்டது, அவர் தான் அதுக்கு காசு கொடுத்து வாங்கினாரு, அந்த கத்தியுடைய பில்லு, அந்த கத்தியில அவருடைய கைரேகை, இப்படி ஒன்னொன்னையும் நூறு மடங்கு ப்ரூஃப் வேணும். அவ்வளவு எளிதல்ல இந்திய சட்டங்கள். அதனால எந்த அளவுக்கு கொண்டு போய் எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். இன்னொன்னு, ஜாஃபர் சாதிக் கைதானப்ப அவர்கிட்ட ரெண்டே ரெண்டு விசிட்டிங் கார்டு தான் இருந்தது. ஒண்ணு திமுக அயலக செயலாளர்னு, இன்னொன்னு எஸ்டிபிஐ கார்டு. இந்த எஸ்டிபிஐ தான் உங்களுக்கு நான் தமிழராக என்னை வாழ விடுங்கள், மதமாற்றம் செய்யாதீர்கள்னு சொல்லி போராடிய ராமலிங்கம் என்ற அந்த இது கும்பகோணத்தை சேர்ந்த தமிழரை கொன்றதும் அந்த எஸ்டிபிஐ கேங்கு. ஒரு செக் போஸ்ட்ல வில்சன் என்ற எஸ்ஐயை கொன்றதும் அவங்க தான். இதுல உடுப்பியில, பெங்களூர் கஃபேல, கோயம்புத்தூர் இந்த கோட்டை மாரியம்மன் கோயில்ல, கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்ல கார் வெடிச்சது எல்லாமே அந்த குரூப்போட தொடர்பு இருக்கு. இவர்கள் அரபிக் காலேஜ் மூலமாக இளைஞர்களை மூளை செய்து சலவை செய்கிறார்கள். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து உங்களுக்கு இதுக்கு போற அந்த வனப்பகுதிகளில் ட்ரைனிங், ஆயுத ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதுக்கு எல்லாம் இந்த போதை மருந்து பொருள் வருது. இதை தாண்டி பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்துல அங்க வந்தவங்களுக்கு வர மாணவர்கள் அல்ல இளைஞர்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னு செஞ்சது ஜமாத்துகள். அதுக்கு இந்த போதை மருந்து பணம் பயன்பட்டிருக்கு. ஆளூர் ஷானவாஸ் ஒரு டிவி ப்ரோக்ராம்ல வந்து நாங்க மாட்டுக்கறி தான் கொடுத்தோம், நாங்க மாடை காப்பாத்துவதற்காக நாட்டு மாடை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி ஜல்லிக்கட்டுன்னு சொன்ன போராட்டத்துல மாட்டுக்கறி கொடுத்தோம்னு செய்யற அளவுக்கு முஸ்லிம் மதவாத வெறியினர் எப்படி செயல்படுறாங்கன்னு தெரியும். இதற்கு எல்லாம் போதை மருந்து பணம் செல்கிறது. இத வந்து தடுக்காம இங்க இப்ப ஆளுநர்கள் போன மாதம் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, நீங்க கஞ்சா கடத்துறவங்கள பல பேரை பிடிச்சிருக்கீங்க, ஒருவரை கூட மெத்து கடத்தினவர் பிடிக்கலன்றாரு. இப்ப கடந்த ஒரு மாதத்தில் ஒரு நாலஞ்சு கேஸ் பிடிச்சிருக்காங்க. மெத்து பிடிச்சதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தால் என்ஐஏவோ அல்லது இவங்க நர்காட்டிக்ஸ் போர்டோ இல்ல டிஆர்ஐ தான் பிடிக்குது. சோ இப்ப ஆளுநர் அதை சுட்டி காட்டிய பிறகு பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஒன்னே ஒண்ணு, போதை மருந்து செய்தவர் இந்த கட்சி அந்த கட்சி இல்ல, இளைஞர்கள் அதுக்குள்ள சிக்கிக்கிட்டாங்கன்னா, சரி நீங்க சிகரெட் குடிக்கிறதையோ அல்லது மதுக்குள் மதுவில் பழகியவர்கள் ஒரு ஆல்டர்னேட் ட்ரைனிங் கொடுத்து பண்ணினால் வெளிவருவது எளிது. ஆனால் போதையில அதுவும் சிந்தட்டிக் ட்ரக்ல வந்துடுச்சுன்னா ஒரு தொடர்ந்து இரண்டு வருடம் எடுத்துட்டீங்கன்னா அதற்கு பிறகு உங்களால வெளியில வர முடியாது, பர்மனன்ட் வியாதிகள் வந்துரும். இன்றைக்கு இப்ப இன்னொன்னு, எஸ்பெஷலி ஐடி இண்டஸ்ட்ரியில அவங்களுக்கு நைட் ஒர்க்கிங் டைம்ஸ் இருக்கு. வெளிநாட்டில் இருக்கும் கம்பெனிகள் அவங்களுடைய டைமுக்கு ஒர்க் பண்ணுங்கிறதுனால நைட்ல தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர்களுக்கு சம்பளம் அதிகம் இருக்குங்கிறதுனால இந்த ஹை எண்ட் கஃபேஸ்ல போய் என்னென்னமோ கஃபேன்னு சாப்பிடுறாங்க. வைரமுத்து கேப்பர்ச்சினோ காஃபியோன்னு ஒரு பாட்டு எழுதுவார். காப்பர்ச்சினோன்னா அங்க இருக்கிற ஒரு ஒரு காஃபியும் இருநூறு ரூபா இருக்கு. அந்த காஃபில இருக்கிற சில விதமான கேஃபைன்களில் உங்களுக்கு தூக்கத்தை வராமல் தடுக்கிறது. ஸோ இதை குடிச்சிட்டு போனா எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு அதை குடிக்கிற பழக்கம் வச்சுட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்தது நட்ட ராத்திரி ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு உங்களுக்கு பிரியாணி, தம் பிரியாணின்னு அங்கங்க ஐடி பக்கத்துல கிடைக்குது. அதிலெல்லாம் சேர்க்கப்படும் சில விதமான அஜினமோட்டோ போன்ற பொருட்களில் மிக மெது மெல்லிய அளவில் பர்மிட்டட் சென்ஸ்ல கசகசா போன்றவையும் போதைப் பொருளோட கனெக்டட் பொருள் தான். இந்த சாதாரண பிரியாணி, நான் சொல்றது வெஜிடபிள் பிரியாணி கூட பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடலாம். இது இது மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வீட்டுல மட்டுமே சாப்பிடுங்கள், இது வெளியில கடையில சாப்பிடாங்கன்னு ஆனந்த விகடனில் ஒரு முஸ்லிம் டயட்டீஷியன் சொன்ன ஆர்டிகளை நீங்க போய் படிக்கலாம். ஆனா இன்னைக்கு ஐடி செக்டர்ல ஒர்க் பண்ற இளைஞர்கள் தமிழ் சென்னையில மாத்திரம் நாற்பதாயிரம் கடை பிரியாணி கடை இருக்குங்கிறாங்க. இப்படி சாப்பிட இந்த பிரியாணிகளில் என்னென்ன கலக்கப்படுகிறது? ஏன்னா நீங்க இன்னைக்கு கடையில வாங்குற பொருளை வச்சு நீங்க சமைக்கிற விலையோட அங்க கம்மியா கிடைக்குதுன்னா, அங்க ரிப்பீட் ஆடியன்ஸ் வரணும்னா உங்களை மயக்குவதற்கு, இன்னும் சொல்ல போனா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஜினமோட்டோனா யாருக்குமே என்னன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அது இல்லாம யாருக்கும் சமைக்க தெரியாதுங்கிற மாதிரி போயிட்டு. ஸோ இதனால இதுலெல்லாம் என்ன இருக்கு, இதுலெல்லாம் ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் பீப்புளே இன்வெஸ்ட் பண்றாங்க. இதை முழுமையாக என்ஐஏ ஆராய்ஞ்சு பிடிக்கணும். இன்னொன்னு, போதை மருந்து பணத்தை வச்சுக்கிட்டு ஆயுதங்களை வாங்கி எல்டிடியை ரிவைவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் என்பவர் என்ஐஏ கொச்சின்ல கைதானப்ப கொடுத்திருக்காரு. அவர் தான் வந்து பல்வேறு சினிமா துறையை சேர்ந்தவர்களுக்கு பிஏவாக இருக்கிறார். இது சீமானுடைய கட்சியை சேர்ந்த இரண்டு பேரு சேலத்துல கைதானப்ப அவங்க நாட்டு துப்பாக்கி தயாரிப்புல ஈடுபட்டாங்கன்னு தெரியும். எனவே போதை மருந்து பணத்தை வைத்துக் கொண்டு எல்லாவித இல்லீகல் ஆக்டிவிட்டியும் நடக்குது. இன்னொரு பக்கம் அதை வெள்ளையாக்குவதற்கு முதலமைச்சர், உதவி முதலமைச்சருடைய வலதுகை இடதுகைகள் மூலமாக அரசு கான்ட்ராக்ட் எடுக்கிற லெவலுக்கு போகுதுன்னா தமிழ்நாடு எந்த நிலைமைக்கு போகிறது? உதிதா பஞ்சாப் போய் உதிதா தமிழ்நாடுன்னு யாராவது எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது இன்னொன்னு காணொலி, அதை இறுதியான கேள்வியா, தெலுங்கானால ரேஸ் எப்படி இப்ப இங்க Chennai F four formula race நடந்ததோ அதே மாதிரி அங்க நமக்கு முன்னாடியே நடத்தியிருந்தாங்க. அதை நடத்திய அந்த நிறுவனம் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு முதலமைச்சரோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கவர்னர் அவர்கள் வந்து விசாரணைக்கு ஒப்புதலை கொடுத்திருக்காங்க. அதே கம்பெனி தான் இங்க தமிழகத்தையும் நடக்கப்பட்டதா பாக்குறோம், அதே கம்பெனி தான் நடத்தப்பட்டதா நம்ம பாக்குறோம். அதனால இங்கு ஏதாவது சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கா? இங்கு ஏதாவது ஊழல் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, முதல்ல என்ன விஷயம்னா, ரேஸ் இந்த இன்னைக்கு ஐபிஎல்லையும் இந்த ரேஸையும் கம்பேர் பண்றாங்க. உலகத்திலேயே நடு ரோட்டில் ஆன் ஸ்ட்ரீட் ரேஸ் என்றால் அதுவும் இரவுல நடத்தினது தமிழ்நாட்டுல தான் மிகப்பெரிய ரேஸ், பெத்த ரேஸ், பெத்து ரேஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த பெத்துக்கு வேறொரு அர்த்தம் இருக்குன்றாங்க, நமக்கு தெரியல. ஆனால் இந்த ரேஸை நடத்துறதுக்கு முன்னாடி சோழவரத்துல, ரெட்ஹில்ஸ் பக்கத்துல சோழவரத்துல ஒரு ட்ராக் இருந்துச்சு. அதுக்கப்புறமாக இருங்காட்டுக்கோட்டையில இன்னொரு ட்ராக் இருக்கு. ஆனால் அதை விட்டுட்டு ரோட்ல நடத்துறேன்னு சொல்லி இவங்க நடத்துறதுக்காக ரோடு போட்டாங்க. போன வருடம் ரோடு போட்டு அது முடிக்கிற நேரத்தில் மழை வந்து போனதுனால கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ண நிலைமையில அந்த ரேஸ் அந்த வருஷம் நடக்கல, திரும்பி இந்த வருடம் போட்டாங்க. ஆனால் நடுவுல போய் பல இது சமூக செயற்பாட்டாளர்கள் கேஸ் போட்டப்ப போன வருஷம் மெட்ராஸ் கார்பரேஷன் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதற்கு செலவு செய்துள்ளது. அதை அந்த மோட்டார் ரேசிங் கம்பெனி யார் அதை எடுத்து நடத்துறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து வசூல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நடத்தணும்னாங்க. அது போன வருஷம் செலவு பண்ணது நாற்பத்தி ரெண்டு கோடி. இப்ப இந்த வருஷம் திருப்பி ரேஸ் நடத்துறதுக்கு இன்னொரு முறை ரோடு போட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, சி ஃபார்முலா கேஸ் ரோடு போறதுன்னா உங்களுக்கு நூ இருநூறுல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகணும். நமக்கு நானும் நீங்களும் பைக்கையோ காரையோ எடுத்துட்டு போனா நாற்பது கிலோமீட்டருக்கு மேல ரோடு போக முடியாது. அதனால அதுக்கு கட்டடிக்கிறதுக்கு பிளாட்டா இருக்கணும். நமக்கு ரோடு வந்து ஓரளவுக்கு கர்வேச்சரா இருந்து ரெயின் வாட்டர் போகணும். அப்படி இருந்தா ஃபார்முலா நடத்த. இப்ப ரேஸ் முடிஞ்ச உடனே திருப்பி அந்த ட்ராக்கை மாத்திருக்கணும். நூறு கோடிக்கு மேல செலவாயிருக்கணும். இதையெல்லாம் அந்த கம்பெனில இருந்து வசூல் பண்ணாங்களா? ஏன்னா நேரடியாக ஃபார்முலா கார் ரேசிங்காக ரோடு போடுறேன்னு சொன்னாதான் யாரும் கேஸ் போட முடியும். அதை விட்டுட்டு அதை கார்பரேஷன்ல வேற மாதிரி வேற டிபார்ட்மெண்ட் மூலமா பண்ணாங்களா? இந்த விவரங்கள் ஆர்டிஐல எடுத்துட்டு இருக்கோம். நீங்க சொன்ன அந்த ஹைதராபாத் கேஸ்ல வேறு ஒரு இது ஹைதராபாத் கார்பரேஷன் மூலமாக முதலமைச்சருடைய மகனான கே டி ராமாராவ் ஐம்பத்தைந்து கோடிகளை எந்த விதமான அப்ரூவலும் இல்லாமல் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காரு. அதாவது கேபினெட் அப்ரூவல் இல்லாம. எனவே இதில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்க அப்பீல் செய்ய ஒரு பக்கம் கவர்னர் நேற்றுக்கு அப்ரூவல் கொடுத்திருக்காரு, இன்னொரு பக்கம் இன்னைக்கு காலையில நேற்றே கேபினெட்டும் அங்க அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த சரி இதையெல்லாம் நடத்தி கே ரேஸ நடத்தி முடிச்சாங்க. ஆனால் உண்மையில நடந்தது என்னன்னா, அந்த ரேஸுக்கு பர்மிஷன் வெளிநாட்டு அந்த பன்னாட்டு ரேசிங் நிறுவனத்துல இருந்து பர்மிஷன் வாங்காம கேஸ் போட்டு கடைசியில காலையில ஆரம்பிக்க வேண்டிய ரேஸு ஒரு நாமினல் இது பர்மிஷன் வாங்கி மூணு மணிக்கு ஆரம்பிச்சாங்க. கடைசியாக மறுநாள் ரேஸ் முடியறதுக்கு முன்னாடி அங்க ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி ரேஸை முடிக்காமையே அன்னைக்கு அது வரைக்கும் அதிகமான ரேங்கிங் வந்தவங்களுக்கு இது கொடுத்துட்டு அன்னைக்கு சாயந்தரம் நியூஸ்ல என்ன சொல்லிட்டாங்க, அடுத்த வருடம் முதலாக இருங்காட்டுக்கோட்டையில் நடக்க முடியும், நடக்க போய் நடத்துவோம், இனிமேல் ரோட்ல நடத்த. அப்ப ரோட்ல நடத்தா என்னமோ வெளிநாட்டுல இருந்து ஆயிரம் ஆயிரம் கோடியா வந்து கொட்டும். நாங்க ஒரு ஒரு ரூபா கூட கொட்ட வேண்டாம். நீங்க அந்த ரோடு போடுறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க, ஆக்சுவல் செலவு போன வருஷம் எவ்வளோ, திருப்பி இந்த வருஷம் போன வருஷம் போட்டதை திருப்பி லெவல் பண்றதுக்கு நான் ரெகுலர் ரோடு ஆக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க, இந்த வருஷம் ட்ராக் ரேசிங் ட்ராக்கா மாத்துறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க, திருப்பி ரெகுலர் ரோடா மாத்துறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க, இத அந்த அந்த கம்பெனி கொடுத்ததா அப்படின்னு சொல்லணும். இதை தாண்டி அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு வந்து நம்ம இதன் மூலமாக, அதுக்கு பேர் என்ன சொல்றது, பொல்யூஷன் கண்ட்ரோல் மூலமாக அந்த கம்பெனி கிட்ட டிக்கெட் வாங்கின மாதிரி பல தொழிலதிபர்களை டிக்கெட் வாங்குற மாதிரி பல லட்சங்கள் கொடுக்கும்படியாக அந்த கம்பல் செய்யப்படுகிறதுன்னு அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட போட்டாங்க. சோ இது முழுக்க முழுக்க ஊழலின் உச்சக்கட்டமாக இருக்கிறது. ஏன்னா இதுல வந்து உங்களுக்கு என்ன பணம் வந்தது, எவ்வளவு, எதுவுமே தெரியாது. எனவே முதல்ல கார்பரேஷன் இன்னைக்கு நஷ்டத்துல இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி வெள்ள நிவாரணம் செய்ய முடியல, ஸ்கூல்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப போய் நூறு கோடிக்கு மேலாக இந்த ஃபார்முலா ரேசிங்க்கு செலவு பண்ணியிருந்தா அதை முதல்ல ரெக்கவர் பண்ணியிருக்கணும், அதை செய்யணும். அதே போல இந்த அந்த கம்பெனிக்கு என்னென்னலாம் பணம் போயிருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா எல்லாமே வெள்ளையில தான் போயிருக்கு. நானும் நீங்களும் யாரும் போய் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து ரேஸை பார்க்க மாட்டோம். அப்படி ஒன்றும் அங்க ட்ராக் இல்லை. எனவே உங்களுக்கு வந்து இதை பத்தி ஒரு முழுமையான வெள்ளை அறிக்கை வரணும். என்னை கேட்டா யாராவது கோர்ட்டுக்கு போய் இதை ஒரு சிஏஜி ஆடிட்டோ இல்ல தனியார் ஆடிட்டும் வேணும்னு கோரிக்கை வைக்கணும். அண்ணாமலை அவர்களோ அதிமுகவோ இதை வைக்கணும்.
நிச்சயமா அங்க பூகம்பம் வெடிச்சிருக்கு, பொறுத்து வந்து பார்ப்போம் இங்க எப்படி வெடிக்க போகுதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும், வாழ்க வளமுடன்.